உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய ஆடி முதல் நாள் அன்று நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். முக்கியமாக அந்த நாள்ல நம்ம வீட்டுக்கு எந்த பொருட்களை வாங்கி வரணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே பல விசேஷங்கள் அந்த மாதத்துல வர்றது இருக்கு. ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடிப்பூரம் அப்படின்னு இந்த ஆடி மாதம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே பல விசேஷங்கள் இருக்கும். ஆடி அப்படின்னு இந்த மாதம் தொடங்கி வரிசைகளாக நமக்கு பண்டிகைகள் வந்துகிட்டே தாங்க இருக்கும். 12 மாதங்கள்ல ஒவ்வொரு மாதத்துக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அந்த வகையில ஆடி மாதம் அப்படின்னா பெண் தெய்வங்களை வழிபடுறதுக்கும் அம்மன் கோவில்கள்ல கிராம தெய்வங்களுக்கும் எல்லை காவல் தெய்வங்களுக்கும் திருவிழா நடக்கக்கூடியது. அப்புறம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடிப்பூரம் இப்படி பல பண்டிகைகள் வரக்கூடிய நாளாக இருக்கு. அப்படிப்பட்ட ரொம்ப விசேஷமான இந்த மாதம் முதல் நாள் அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த வருடம் ஜூலை 17ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு பிறக்குங்க. இதுல இன்னொரு கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நாள்ல தேய்பிறை அஷ்டமியும் சேர்ந்து வருது. ஸோ தேய்பிறை அஷ்டமி நாள் அன்னைக்கு ஆடி மாதம் பிறக்கிறது அப்படின்றது ரொம்பவும் விசேஷமான ஒரு நாளாக சொல்லப்படுது. ஸோ அப்ப நம்ம இந்த நாள்ல என்னென்ன செய்யணும், என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்துடைய முதல் நாள்ல முக்கியமாக சில பொருட்களை நம்ம வாங்கிட்டு வருவது அப்படின்றது ரொம்ப நல்லது. இந்த மாதம் சாக்ஷாத் மகாலட்சுமிக்கும் உரிய ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால மகாலட்சுமியுடைய கைகள்ல மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கு இந்த பொருட்களை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமான அந்த பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு உகந்ததாக சொல்லக்கூடிய சிகப்பு நிற வளையல், அதுக்கப்புறமாக சிகப்பு நிற குங்குமம், இது வாங்கிட்டு வருவது அப்படின்றது ரொம்ப நல்லது. அப்போ நம்ம சொன்ன மாதிரி முதல்ல அம்மனுக்கு உகந்த அந்த சிகப்பு நிற கண்ணாடி வளையலும் சிகப்பு நிற குங்குமம், இந்த ரெண்டு பொருட்களுமே இந்த நாள்ல புதுசா நீங்க வாங்கிட்டு வரணும். உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ போயிட்டு நீங்க இந்த ரெண்டு பொருட்களை முதல்ல வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. சாயந்தரம் கூட நீங்க இந்த பூஜையை பண்ணலாம். சாயந்தரம் என்ன பண்ணணும், பூஜை ரூம்ல விளக்கேத்தி வச்சு இந்த ரெண்டு பொருளையுமே மகாலட்சுமி படம் வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த படத்துக்கு முன்னாடி வச்சு ஒரு பூஜை பண்ணிக்கோங்க. அன்னைக்கு அம்மனுக்கு ஏதாவது பாயாசமோ ஏதாவது ஒண்ணு இனிப்பு நைவேத்தியம் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். இப்ப இது எல்லாத்தையுமே அம்மன் முன்னாடி வச்சு நீங்க வந்து பூஜையெல்லாம் செஞ்சு எல்லாமே நிறைவடைந்ததுக்கு அப்புறமா நீங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்க பாத்தீங்கன்னா சிகப்பு கண்ணாடி வளையல், இத உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இல்ல பெண்களும் அணிந்து கொள்ளலாம். குங்குமத்தை எடுத்து நெற்றியில வச்சுக்கலாம். அந்த அன்னைக்கே அந்த குங்குமத்தை நீங்க நெத்தியில வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நீங்க எப்பொழுதுமே வைக்கிறதுக்கு அந்த குங்குமத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்ப இல்ல இன்னும் கொஞ்சம் வசதியானவங்களா இருக்கீங்க அப்படின்னா 2 டஜன் வளையல் வாங்கி வந்து பூஜையில வச்சு மகாலட்சுமி வழிபாடு பண்ணிட்டு அந்த வளையல 2 பெண்களுக்கு தானமா கொடுக்கலாம். நிறைய வாங்க முடியும்னா நிறைய வாங்கி பெண்களுக்கு அந்த வளையல தானமா கொடுக்கலாம். அதே மாதிரி பெண் குழந்தைகளுக்கு சின்ன சின்ன வளையலா வாங்கி நீங்க தானம் பண்றது அப்படின்றதுமே ரொம்ப ரொம்ப நல்ல சிறப்பான ஒரு பலனை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி பச்சை கற்பூரம் வாங்குங்க, கல் உப்பு வாங்கிக்கோங்க. இதுவுமே மகாலட்சுமியுடைய அம்சம் பொருந்தியது. கூடவே துளசியும் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பெருமாளுடைய அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய பண கஷ்டம் குறைந்து செல்வ வளம் அப்படின்றது நிச்சயமாக அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த நாள்ல நல்ல நேர்மறையான விஷயங்களை நம்ம பின்பற்றும் போது செய்யும் போது அது பல மடங்கு அதிகமான பலனை நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும். அப்படின்றதுனால முடிந்த அளவுக்கு இந்த விஷயங்களை நீங்க தவறாம பின்பற்றுனீங்க அப்படின்னாலே போதும். கண்ணாடி வளையல் ரொம்ப பெரிய அளவுக்கு செலவு இருக்காது, குங்குமமும் நிறைய அளவுக்கு செலவு இருக்காது. ஸோ எளிமையா இந்த பொருட்களை வாங்கிட்டு வந்து வச்சு மகாலட்சுமி வழிபாடு செஞ்சீங்கனாலே பண கஷ்டம் பறந்து போகும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.